Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்ஸ்டாகிராம் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நமக்கு வந்து மெசேஜஸ் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க மெசேஜ் பண்ணால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. தெரியாதவங்க நமக்கு எக்கச்சக்கமான மெசேஜ் ரிக்வஸ்ட் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை தடுக்கிறதுக்கு நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே அட்டகாசமான செட்டிங்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த செட்டிங்ஸ் கண்டிப்பாக தெரியாமல் இருக்காதீங்க, நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்து உங்களோட ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து மேலே வந்து த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ண உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் அண்ட் பிரைவசி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் அண்ட் பிரைவசி ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது கீழே அப்படியே வாங்க. வரும்போது வந்து மெசேஜஸ் அண்ட் ஸ்டோரி ரிப்ளைஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன்ஸ். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து மேலே வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். How people can reach you அப்படிங்கிற மாதிரி போட்டு message controls and story replies அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மெசேஜ் கண்ட்ரோல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா your followers on Instagram போட்டு அதில் ரிக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா your followers, உங்களை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறது எப்படி வரணும் அப்படிங்கிறது காமிக்குது. ஸோ அதை ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். Don't receive request அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த don't receive request அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்து அப்டேட் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ஃபாலோவர்ஸுமே உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண முடியாது, அந்த மாதிரி வந்துடும். உங்களோட ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் இருக்கக்கூடிய மெசேஜ் ரிக்வஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடலாம். இதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட முடியும். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா அதர்ஸ் ஆன் இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இதில் எல்லாரோட மொபைல் ஃபோன்லையுமே டிஃபால்ட்டாக மெசேஜ் ரிக்வஸ்ட் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் இருக்கும். ஸோ இதை வந்து don't receive request அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் அல்லாத அதர்ஸ், நமக்கு வேண்டாதவங்க இல்லை நமக்கு பிடிக்காதவங்க கூட நமக்கு இந்த இந்த மாதிரி முறையில் தான் நமக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதர்ஸ் ஆன் இன்ஸ்டாகிராம் வந்து don't receive அப்படின்னு நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாதவங்க யாருமே உங்களை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ண முடியாதுங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா செட்டிங்ஸ் ஒன்று சொல்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா who can add you to group chats அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நீங்கள் வந்து மேலே இருக்க நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஒரு சிலர் வந்து குரூப் சேட்டை வந்து கிரியேட் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டையுமே வந்து ஆட் பண்ணி வச்சு அதில் மெசேஜ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்க இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா only people you follow on Instagram, நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸாக இருந்தால் அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்கு வந்து சேட் குரூப் சேட்டுக்கு வந்து அலோவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தாங்க இந்த ஆப்ஷன். இதையும் வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண முடியவே முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி இந்த செட்டிங்ஸையும் கூட ஆன் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் வந்துடலாம். இன்னொன்று பேக் வந்துடலாம். பேக் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து ஸ்டோரி ரிப்ளைஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுவும் கண்டிப்பாக முக்கியமானது. இந்த ஸ்டோரி ரிப்ளைஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்கும். Allow story replies from everyone அப்படிங்கிறது தான் டிஃபால்ட்டாக உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா allow story replies only from people you follow. நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் உங்களோட நீங்கள் போடுற ஸ்டோரிக்கு ரிப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது பார்த்தீங்கன்னா don't allow story replies. இந்த மூணாவது ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்டோரிக்கு யாருமே ரிப்ளை பண்ண முடியாது. இதுவும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செகண்டில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். செகண்டில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வச்சிங்கன்னா நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஸ்டோரி வந்து ரிப்ளை பண்ண முடியும். ஸோ நான் வந்து don't allow story reply அப்படிங்கிறத வச்சுக்கிறேன். ஸோ என்னோட ஸ்டோரிக்கு யாருமே ரிப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வச்சுட்டேன்னா இது நான் வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மூணு செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கேன். இது போன்ற super tips and tricks videos உங்களுக்கு உடனே கூட கிடைக்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். மதுரைக்கு முன்னது விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.